பகவான் மகாவீரர் பிறந்த நாளை கொண்டாடும் சமண சமய பெருமக்கள் அனைவருக்கும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma இதயம் கனிந்த Mahaveer Jayanthi நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma வெளியிட்டுள்ள Mahaveer Jayanthi வாழ்த்து செய்தியில், பகவான் மகாவீரர் பிறந்த தினத்தை மனநிறைவோடு கொண்டாடும் சமண சமய பெருமக்கள் அனைவருக்கும் தமது இதயம் கனிந்த Mahaveer Jayanthi நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். பகவான் மகாவீரர் இளமையிலேயே தனது சுக வாழ்க்கையை துறந்து இயற்கை சக்திகளோடு தனது வாழ்க்கை நெறிமுறைகளை இணைத்து அகிம்சையை பின்பற்றி வாய்மையை போற்றி ஆசைகளை களைந்து பற்றற்ற நிலையை கடைபிடித்து வாழ்ந்தவர் என்றும், அவரது வாழ்க்கையே அவரது போதனைகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் அளவுக்கு அறநெறியினையும் ஆன்மீக நெறியினையும் தவறாது பின்பற்றியவர் என்றும் புரட்சித்தாய் Chinnamma தெரிவித்துள்ளார். மக்கள் அனைவரும் அன்னாரின் உயரிய கொள்கைகளை பின்பற்றி அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி எந்த ஒரு உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்காமல் அமைதியான வாழ்வினை வாழ்ந்து வந்தாலே நம் அனைவருடைய வாழ்விலும் நிச்சயம் வெற்றியடைய முடியும் என புரட்சித்தாய் Chinnamma கூறியுள்ளார். பகவான் மகாவீரரின் பிறந்த நாளை மகிழ்வுடன் கொண்டாடும் இந்த இனிய நாளில் மகாவீரரின் உயரிய தத்துவங்களை பின்பற்றி வாழும் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை தனது நெஞ்சார்ந்த Mahaveer Jayanthi நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma குறிப்பிட்டுள்ளார்.